வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவுங்க, அறிவு கல்வி பேச்சாற்றலில் சிறந்து விளங்கிட ஓத வேண்டிய பதிகம் தாங்க திருச்சாழல் தாங்க. பூசுவதும் வெண்ணீறு பூண்பதும் பொங்கரவம் பேசுவந் திருவாயால் மறைபோலுங் காணேடீ பூசுவதும் பேசுவதும் பூண்பதுங் கொண்டென்னை ஈனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்குந் தானீசன் துன்னம்பெய் கோவணமாக் கொள்ளுமது என்னேடீ மன்னுகலை துன்பொருள் மறைநான்கே மறைநான்கேவான் சரடாத் சரடாத் தன்னையே கோவணமாச் சாத்தினான்காண் சாழலோ. கோயில் சுடுகாடு கொல்லி புலித்தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான்தனியன் காணேடீ தாயுமிலி தந்தையிலி தான்தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்துங் கற்பொடிகாண் சாழலோ. அயனை அனங்கனை அந்தகனைச் சந்திரனை வயனங்கள் மாய வடுச்செய்தான் காணேடீ நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்குத் தாழ்குழலாய் சாழலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்துத் தேவர்கணம் தொக்கனவந் தவர்தம்மைத் தொலைத்ததுதான் என்னேடீ தொக்கவந் தவர்தம்மைத் தொலைத்தருளி அருள்கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகைத்தலைமற் றருளினன் காண் சாழலோ. அலரவனும் மாலவனும் அறியாமே அலருவாய் நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடீ நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றிலனால் இருவர்தம் சலமுகத்தால் ஆங்காரந் தவிர்காண் சாழலோ. சாழலோ. மலைமகளை மலைமகளை யொருபாகம் வைத்தாளும் மற்றொருத்தி சலமுகத்தால் அவன்சடையிற் பாயுமது என்னேடீ சலமுகத்தால் அவன்சடையிற் பாய்ந்திலனெனில் தரணியெல்லாம் பிலமுகத்தே புகப்பாய்ந்து பெருங்கேடோம் சாழலோ. கோலால மாகிக் குரைகடல்வாய் அன்றழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடீ ஆலாலம் உண்டிலனெனில் அன்றையன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவார்காண் சாழலோ. தென்பாலுகந்தான் தில்லைச் சிற்றம்பலவன் பெண்பாலுகந்தான் பெரும்பித்தன் காணேடீ பெண்பால் உகந்திலனால் பேதாய் இருநிலத்தோர் விண்பாலி யோகிகெய்தி வீடுவார்காண் சாழலோ. தானந்தம் இல்லான் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளம் தழுத்துவித்தான் காணேடீ ஆனந்த வெள்ளந் தழுத்துவித்த திருவடிகள் வானுந் தேவர்கட்கோர் வான்பொருள் காண் சாழலோ. நங்கையாய்த் தென்னந்தவம் நரம்போ டெழுபணிந்து கங்காளம் தோள்மேல் காதளித்தான் காணேடீ கங்காள கங்காள மாமகேள் காலாந் தரித்திருப்பால் தக்காளஞ் செய்த தரித்தனன்காண் சாழலோ.
காணார் புலித்தோ ளுடலைத்தான் தலையுண் காடுபதி ஆனாலவனுக்கிங்கே கட்படுவார் ஆரேடீ ஆனாலுங் கேளாய் அயனுந் திருமாலும் வானாடார் கோவும் வலியடியார் சாழலோ. மலையரையன் பொற்பாவை வானுதலாள் பெண்திருவை உலகறியத் தீவேட்டான் என்னமது என்னேடீ உலகறியத் தீவேழாத் தொழிந்தனனேல் உலகனைத்தும் கலைநவிற் பொருள்களெல்லாம் கலங்கிடுவான் சாழலோ. தேன்புக்க தண்பணைசூழ் தில்லைச் சிற்றம்பலவன் தான்புக்கு நட்டம் பயிலுமது என்னேடீ தான்புக்கு நட்டம் பயின்றிலனால் தரணியெல்லாம் ஊன்புக்கு வேற்காழிக்கு ஊட்டங்காண் சாழலோ. கடக்கரியும் பரிமாவும் தேரும் உகந்தேறாரே இடம்பம் உகந்தெறிவா ரெனக்கரிய இயம்பேடீ தடமதில்கள் அவைமூன்றுந் தழலெறிந்த அந்நாளில் இடம்பமாய்த் தாங்கினான் திருமால்காண் சாழலோ. நன்றாக நால்வர்க்கு நான்மறையினர் உட்பொருளை அன்றாளின் கீழிருந்தன் கரமுரைத்தான் காணேடீ அன்றாளின் கீழிருந்தன் கரமுரைத்தான் ஆயிடினும் கொன்றான்காண் புறமொன்று கூட்டாரோ சாழலோ. அம்பலத்தே கூத்தாடி அமுதுசெயப் பழிதீரியும் நம்பனையும் தேவனென்று நண்ணுமது என்னேடீ நம்பனையும் மாமைகேள் நான்மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசாவென் எம்பெருமான் ஈசாவென் றெடுத்தன்காண் சாழலோ. சலமுடைய சலந்தரன் உடல்தடிந்த நல்லாழி நலமுடைய நாரன்காண் நன்றளிவான் நன்றென்னேடீ நலமுடைய நாரன்தான் நயமிடத் தரணிக்கீழ் ஆலரக இடலாழி இடலாழி அருளினான்காண் சாழலோ. அம்பரமாம் புள்ளித்தோள் ஆலமாம் ஆரமுதும் எம்பெருமான் உண்டசதர் எனக்கரிய இயம்பேடீ எம்பெருமான் ஏதுகடுங் கேதமது செய்திடினும் தம்பெருமை தானறியாத் தன்மையன்காண் சாழலோ. அருந்தவர்க்கு ஆலின்கீழ் அறமுதலா நான்கினையும் இருந்தவர்க்கு அருளமுது எனக்கரிய இயம்பேடீ அருந்தவர்க்கு அறமுதல் நான்கு அன்றழியச் செய்தேலென் திருத்தவர்க்கு உலகிற்கும் தெரியாதான் சாழலோ. திருத்தவர்க்கும் தெரியாதான் சாழலோ. இதாங்க அறிவு அறிவு பேச்சாற்றல் கல்வி நல்லா சிறந்து விளங்கிட பாட வேண்டிய பதிகம்ங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.